திருமண் காப்புக்கு பிராகாரம் ஆகாரம் சொல்றார். நெத்தியில திருமண் காப்பு இட்டுக்கிறோமே, இந்த திருமண் காப்புல எத்தனை விதமாக இருக்குது அப்படின்னு கேட்குறார். கிட்டத்தட்ட ஒரு 19-20 திருமண் காப்பு இருக்குது. நாமங்களில் 19-20 நாமங்கள் இருக்குது. அதில் ஹரிபாத ஆகாரம் என்கிற திருமண் காப்பு தான் நாம இடுற திருமண் காப்பு. ஹரிபாத ஆகாரம் அப்படின்னு வடக்கையெல்லாம் போய் பார்த்தோன்னா அந்த பக்கம்லாம் பார்த்தோன்னா மீன் மாதிரி ஒருத்தர் திருமண் இருப்பார், சூர்பரகாமா ஒருத்தர் திருமண் இருப்பார், இந்த மாதிரி நிறைய முறம் மாதிரி ஒரு திருமண் இருப்பார். இதே மாதிரி நிறைய திருமண் காப்புகள் இருக்குது. சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது தான். ஆனால் யார் யாருக்குன்னா எந்தெந்த பலனை வேணுங்கிறவாளுக்கு அந்தந்த பலனுக்கு அந்த திருமண காப்பை இட்டுக்கோ என்று ஸ்மிருதி வச்சனம் சொல்கிறது. அந்த மாதிரி சொல்லிருக்கு. எம்பெருமானே உபாயம் என்று எம்பெருமானையே வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு எம்பெருமானுடைய திருவடி தாமரைகளான ஹரிபாத ஆக்கார திருமண் காப்பு தான் பிரபன்னர்களான ஸ்ரீவைஷ்ணவர்களுக்கு உத்தேசம். அது நாசிகா மூலம் ஆரம்பியது, அது எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி சர்ச்சை வந்த உடனே நான் மூக்குக்கு நுனி இதுவா இதுவா அப்படின்னு ஒரு சர்ச்சை அந்த நாளே ஏற்பட்டிருக்கு. அப்படின்னு மூக்குன்னு இங்கேன்னு இவ்வளோ பெருசு இருக்குது. இப்போ திருமண் காப்பு பற்றி என்ன சொல்கிறது? நாசிகா மூலம் மூக்கினுடைய நுனியிலேருந்து திருமண் காப்பு ஆரம்பிக்கணும்னு சொல்லிடுது. சில பேர் என்ன பண்ணிட்டார், மூக்கினுடைய நுனினா இதுன்னு வச்சுட்டார், இந்த புருவத்துக்கு மேலே இருக்க இடம்னு வச்சுட்டா. சில பேர் இதுன்னு வச்சுண்டா, சில பேர் இதுன்னு வச்சுண்டா. இது மூணு தேச ஆச்சாரங்கள்ல இப்படி போச்சு. இப்போ சிகுருவாள் சுவாமி இதுக்கு பதில் சொல்கிறார். மூக்கினுடைய நுனி எது அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் சொல்றார். இந்த இடத்துக்கு தான் உடையவர் காட்டினதான ரக்ஷையிலிருந்து பார்த்தால் இந்த இடத்திலிருந்து தான் மூக்கினுடைய ஆரம்பம். ஏன் ஆரம்பம் அப்படின்னா இந்த இடத்துல தான் சுஷும்னா நாடியினுடைய சேர்க்கையானது சேர்க்கப்பட்டிருப்பதனால அந்த சுஷும்னா நாடியே திருவனந்தாழ்வான் போலதான் இருக்கு. அது அப்படி சேர்ந்து மொத்தமாக கட்டி இங்கே வந்து இருந்து இந்த இடத்துல வந்து இங்கே தான் முடியறது என்பதனாலே சுஷும்னா நாடியில தான் எம்பெருமானுடைய திருவடித்தாமரைகள் இடப்பட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லியிருப்பதினாலே ஹரிபாத ஆக்காரம் என்பது இங்கிருந்து ஆரம்பித்து தாமரை புஷ்பத்தை சூடி அது மேலே அதை தான் ஆழ்வார் நெற்றியில் நின்று என்னை ஆளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கற்றை துழாய் முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார் ஒற்றைப்பிறை அணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மற்ற அமரரும் எல்லாம் வந்து எனது உச்சியுளானே என்று சொல்லி அந்த ஹரிபாத ஆக்கார திருமண் தான் ஆழ்வார் காண்பிச்சிருக்கார். மற்ற திருமண அவர் காட்டலை. நமக்கு ஆழ்வார் காட்டின ஹரிபாத ஆக்காரம் தான் சிட்டாருடைய ஆச்சாரம், ஸ்மிருதிகளுடைய ஆச்சாரம். அதனாலே நாம் அந்த திருமண் காப்பைத்தான் இட்டுக்கொள்ள வேண்டும் என்று பெரியவர்கள் காட்டி இருப்பதனால அதை இட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஹரிபாத ஆக்காரத்துக்கு சொல்லி முடிச்சுட்டார். இன்னும் ஒன்று மட்டும் சேர்த்து சொல்கிறேன், இப்போ ரொம்ப முக்கியமான தேவை, அதையும் சொல்லிவிடுறேன். உடனே நெத்திக்கு நடுவில் இட்டுக்கிற சீச்சூர்ணத்தை பற்றி தான் ஒரு பிரஸ்தாபம். அந்த சீச்சூர்ணம் வந்து என்ன நிறத்தில் இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்த பொழுது அந்த கேள்விக்கு இந்த இடத்துல பிரம்மா சொல்லலை, எம்பார்ஜிய சுவாமி கிரதத்தை சொல்லப்பட்டிருக்குன்னு இன்னொரு இடத்த எடுத்து காண்பிக்கிறார் சிங்கபெருமாள் சுவாமி. அது என்ன சொல்றார் அப்படின்னா, ஹரித்ரான்னு பேர், ஹரித்ரைன்னு சொன்னால் மஞ்சளுக்கு பேர். இப்போ மஞ்சளை அப்படியே நாம் இட்டுக்கிறதா இட்டுக்கலையா அப்படின்னு கேட்க, அப்போ சீச்சூர்ணம் மஞ்சள் சகப்பாக இட்டுக்கிறதா, இது எப்படி இட்டுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறான். ஆகமங்களில் சீச்சூர்ணம் வந்து கருப்பில் சொல்லப்பட்டிருக்கு, மஞ்சளில் சொல்லப்பட்டிருக்கு, சிகப்பில் சொல்லப்பட்டிருக்கு, பச்சை நிறத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாலு நிறங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆனால் நமக்கு சிவப்பு சீச்சரணம் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. எங்க சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டால், பாஞ்சராத்திரத்தில் பிருகத் பிரம்ம சம்ஹிதை என்று ஒரு பகவத் சாஸ்திர நூல். அந்த பிருகத் பிரம்ம சம்ஹிதையில ஸ்ரீ பெருமாள் பிராட்டி பெருமாளை கேட்கிறார். அப்போ பிராட்டிக்கு சொல்றார், பிராட்டி அதை பிரம்மாவுக்கு சொல்றார். பிரம்மா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றார். பிரபன்னர்களானவர்களுக்கு எப்படி சீச்சூர்ணம் தரிக்க வேண்டும் என்று கேட்க, அப்ப பிராட்டி உபதேசம் பண்றாள். இந்த மாதிரி பண்ணி மஞ்சளை அரைச்சி படிகம் சேர்த்து அந்த மூலிகைகளை கலந்து மந்திரபூர்வமாக பிரதிஷ்டை பண்ணின சீச்சூர்ணம் தான் நெத்தியில் தரிக்கணும். கடையில் வாங்கி சீச்சூர்ணத்தை வாங்கி தரிக்கக்கூடாது. இதெல்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்கு. மந்திர ரூபமாக சீச்சூர்ணம் தரிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிராட்டி சொல்லி முடிச்சு, ரத்த வர்ணம் சீச்சூர்ணம் என்ன சிவப்பு நிறத்தில் உண்டானதானது எதுவோ அதுவே பிரபன்னர்கள் நெற்றியில் தரித்து கொள்ள வேண்டும் என்று பிராட்டி நியமித்திருக்கிறாள் என்று சம்ஹிதா வச்சனங்கள் காட்டப்பட்டிருக்கிறது என்ன விஷயத்தை சொல்லி முடிச்சு இன்னொன்று எழுதுறார். பிராட்டி மட்டும் சொல்லலை, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஆழ்வார் எங்கேயுமே பிராட்டியை பற்றி பிராட்டினுடைய நிறம் மஞ்சள்னு எங்கேயுமே சொல்லலை. சொன்னது கூட என்ன சொல்லியிருக்கார், சொன்ன பூமேல் செம்மாது இன்னொரு இடத்துல சொல்றார். பூமேல் செம்மாது இன்னும் நிறைய இடத்துல இருக்கு. திருவாய்மொழியிலே 2-3 இடத்துல இருக்கு. பெரிய திருந்தாதில அடியன்னு சொல்றேன். அவளை பற்றி செய்யாள் கமல மலர்மேல் செய்யாள் திருமார்பினில் சே திருமாலே என்ன அவள் நிறம் சிவப்பு நிறம் உடையது என்று ஆழ்வாருடைய பாசுரங்களிலே ஹரிபாத ஆகாரமான திருமண் காப்புக்குத்தான் பிரமாணம் இருக்கிறது. சிகப்பு சூச்சூர்ணத்துக்குத்தான் ஆழ்வார்கள் பாசுரங்களிலே பிரமாணம் இருக்கிறது. ஆழ்வார்களை அறிவுறுத்தி வந்தவர்கள் எல்லோருமே ஹரிபாத ஆகாரமான திருமணம் சிவப்பு சீசுணமும் தான் தரிக்க வேணும். இவைகளுக்கு பாஞ்சராத்திர சம்ஹிதைகளிலும் ஆதாரம் இருக்கிறது, அருளிச் செயலிலும் ஆதாரம் இருக்கிறது, ஸ்மிருதிகளிலேயும் ஆதாரம் இருப்பது என்பதனாலே இப்படித்தான் தரித்து கொள்ள வேண்டும் என்று சிங்கருமார் சுவாமி இதில் எடுத்து விஷயத்தை சொல்றார்.